நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள் 2025. இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி ஆகிய சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய பாக்கியஸ்தானத்திலும் 10ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய தொழில் ஸ்தானத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறாரு. அதாவது இந்த மாதத்தினுடைய 21ஆம் தேதி வரைக்கும் அவர் பாக்கியஸ்தானத்தில் அவர் வந்து பயணம் செய்ய போகிறார். அதனால் பார்த்திங்கன்னா இந்த 9ஆம் இடத்தினுடைய காரத்துவமான, அதாவது உங்களோட தந்தை ரீதியான விஷயங்கள், அதாவது உங்களுடைய பூர்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்கள், பூர்வீக சொத்து மற்றும் இது சார்ந்த விஷயங்கள் இருந்து வந்த பிணக்குகள் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து கைகூடும். அதை சார்ந்த இஷ்யூஸ் எதாக இருந்ததுன்னா சால்வ் ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் இந்த 9ஆம் இடம் என்பது ஒரு வெளிநாட்டு பயணத்தை குறிக்கக்கூடிய ஒரு காரத்துவமாக இருப்பதினால் ஒரு ஃபாரின் ட்ராவலுக்காக எதிர்பார்த்திருக்கக்கூடிய அன்பர்கள், குறிப்பாக இந்த மாதத்தினுடைய 21ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடத்துல வந்து அவர் சஞ்சாரம் செய்கிறார். அப்போது பார்த்திங்கனாக்கா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பார்வையிடுகிறார். ஸோ இதனால் வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடான ஒரு விஷயத்திற்காக நீங்கள் வெளியூர் மற்றும் வெளிநாடு, ஸோ வெளிநாடு என்றால் வெளிநாடு மட்டுமல்ல, வெளியூரும் செல்லலாம், வெளிநாடும் செல்லலாம். பிஸ்னஸ் ரிலேட்டடாக நீங்கள் வந்து பயணம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போன்று அவருடைய பார்வை 4ஆம் இடத்துல விழுறதுனால உங்களுடைய, அதாவது ஒரு மண்மனை வாங்குவதற்கான வாய்ப்பும், உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் வந்து எக்ஸ்பேன்ஷன் செய்வதற்கான வாய்ப்பு, அதே போன்று பிஸ்னஸ் ரீதியாக சில உபகரணங்கள், எக்யூப்மெண்ட்ஸ், இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்பு, ஒரு ஆனுவல் மெயின்டெனன்ஸு இல்லைனா பழுது நீக்கி அதை உபயோகிப்பது போன்ற விஷயங்கள், ரொம்ப நாளாக இந்த விஷயம் பண்ணலை அப்படிங்கிற விஷயமெல்லாம் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து இந்த மாதத்தில் நீங்கள் வந்து எதிர்பார்க்க முடியும். அதே போல் பார்த்திங்கன்னா அதிக அளவில் ஃபாரின் ட்ராவல், ஏன்னா 6ஆம் இடத்துல வந்து சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதே போன்று வக்கரகதியில் அவர் பயணம் செய்கிறார். ஸோ இதன் ரீதியாக பார்த்திங்கன்னா ஒரு ஃபாரின் ட்ராவலுக்கான ஒரு காலகட்டமாக விளங்கும். உங்களுடைய ராசிபதியும் ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது அவர் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 6ஆம் அதிபதியான குரு பகவானுடைய சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார் இந்த மாதத்தினுடைய முற்பகுதியில். ஸோ அவர் பார்க்கும் பொழுது அவர் 12ஆம் இடத்தினுடைய புதன் பகவானுடைய சேர்ந்து முக்கூட்டு கிரகங்களாக சஞ்சாரம் செய்யும் பொழுது அற்புதமாக ஃபாரின் ட்ராவல் அமைவதற்கான வாய்ப்பு ஏற்படுது. குறிப்பாக 6ஆம் இடம் என்பது ஒரு வேலையை குறிக்கக்கூடிய ஒரு இடமாகும். அதாவது ஒரு அலுவலகங்களிலேயோ ஒரு மென்பொருள் துறையில் நீங்கள் பணிபுரியலாம், இல்லை என்றால் ஒரு ஏதோ ஒரு ஹார்ட்வேர்லேயோ ஒரு சாஃப்ட்வேர் ரிலேட்டட் திங்ஸில் நீங்கள் ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு ஒரு ஆன்சைட்டாகவோ இல்லைன்னா வந்து ஒரு கம்பெனி ரீதியாகவோ நீங்கள் அங்கு சென்று சில காலங்கள் சில மாதங்கள் நீங்கள் பணிபுரியக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக ஒரு வருட காலமோ 6 மாத காலமோ அது அந்த இதை பொறுத்து நீங்கள் வந்து அங்கே சென்று பணிபுரியக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரம் நிச்சயமாக விளங்கும். ஏனென்றால் 6ஆம் அதிபதி வந்து உங்களுடைய 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால அதற்கான விசா நீங்கள் தான் அப்ளை பண்ணியிருக்கீங்க. ஏற்கனவே அப்ளை பண்ணியிருந்தீர்கள் என்று சொன்னால் அது சேங்ஷன் ஆகி வருவதற்கும், இப்போ நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலும் உங்களுக்கு வந்து அது பாசிட்டிவாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதாவது எந்த ஒரு இஷ்யூஸும் இல்லாமல் உங்களுடைய விசா கிளியரன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே நிச்சயமாக அமையும். அதே போன்று பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருப்பதால் உங்களோட தொழிலில் வந்து ஒரு லாப மேன்மைகளை இந்த மாதத்தில், அந்த லாஸ்ட் மந்தில் ஒரு இருந்த அந்த ஒரு மன இறுக்கம் இல்லாமல் அந்த தொழில் முடக்கம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் ஒரு மணி ஃப்ளோ வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்திருக்கும். அந்த ஒரு ரொட்டேஷன் மணி ஃப்ளோ இந்த தருணத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 11ஆம் அதிபதி சூரிய பகவான் உங்களோட 10ஆம் இடத்துல இருக்கிறனால குறிப்பாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், அதாவது வேலைக்கு செல்லக்கூடிய அன்பர்களுக்கு நீ ஒரு ட்ராவல் போடுறீங்க, ஒரு ஃபாரின் ட்ராவலாக இருக்கலாம், ஒரு ஆன்சைட்டாக இருக்கலாம், ஒரு ஆடிட்டிங்காக நீங்கள் வந்து வேறு சிட்டியோ இல்லைனா வேறு ஒரு ஸ்டேட்டுக்கோ நீங்கள் போய்ட்டு வரலாம். பட் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமாக இந்த தருணம் நிச்சயமாக அமையும். அதே போன்று உங்களுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கார். ஸோ நீங்கள் வந்து வீட்டை விட்டு கொஞ்சம் வெளியே போயிட்டு ஒரு வாரம் 2 வாரம் அந்த மாதிரி இருந்து வரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். அதே போன்று உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கும். அதிகமான ஒரு ட்ராவல் செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த நேரத்தினை வந்து நிச்சயமாக எடுத்துக்கொள்ள முடியும். இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய ராசிக்குள்ளே 10ஆம் அதிபதி சஞ்சாரம் செய்வதால் தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். அதே போன்று ராகு பகவான் ஐந்தாம் இடத்துல ராகு பகவான், இது வந்து புத்திரஸ்தானம், குலதெய்வஸ்தானம் மற்றும் பார்த்திங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த இடத்துல ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருப்பதினால் நிச்சயமாக இந்த தருணத்தில் அதாவது வந்து ஒரு இன்வைட்ரோ ஃபெர்டிலைசேஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஐவிஎஃபாக இருக்கலாம், இல்லைன்னா டெஸ்ட் டியூப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அந்த இப்போ பிசிஓடி சம்மந்தப்பட்ட இஷ்யூஸ் எதாக இருந்தால் கூட சால்வ் ஆகும். ஸோ அந்த ஐவிஎஃப்னு சொல்லக்கூடிய செயற்கை முறை கரு உறுதல் முறையில் நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்கன்னா அது ரிலேட்டடாக நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ராகு பகவானுடைய சஞ்சாரம் ப்ளஸ் வந்து சனி பகவானுடைய வக்ரகதியினுடைய பயணம். ஸோ இது இரண்டையுமே நம்ம ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்த மாதத்தினை பொறுத்த வரைக்கும் அது ஒரு அனுகூலமான ஒரு மாதமாக நிச்சயமாக இந்த கன்னிராசி, இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக அமையும் என்று நாம் சொல்லலாம். ஸோ துலாம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தினுடைய வழிபாடு செய்து வாருங்கள். முக்கியமாக அயல் நாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தினுடைய திருவுருவப் படத்தையோ இல்லைன்னா குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளையோ இல்லைன்னா குலதெய்வ மண் சம்மந்தப்பட்ட விஷயம் ஏதாவது ஒரு விஷயத்தை நீங்கள் வைத்து குலதெய்வ வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் நினைத்த ஒரு விஷயம். இதே போன்று ஃபாரினில் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு கண்ட்ரிலேருந்து வேறு ஒரு கண்ட்ரிக்காக நீங்கள் அப்ளை செஞ்சுருக்கீங்க, இல்லைனா வந்து நீங்கள் இருக்கக்கூடிய நாட்டிலேயே நீங்கள் வந்து ஒரு பிஆர் பெர்மனெண்ட் ரெசிடென்ஸ்க்காகவும் இல்லைனா வேறு ஏதாவது ஒரு இமிக்ரேஷனுக்காகவும் நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னா, பர்மனெண்ட் ரெசிடென்ஸ் இல்லைனா சிட்டிசன்ஷிப்காக நீங்கள் அங்கே அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னா அதற்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் இந்த துலாம் ராசிக்கார அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே போன்று உங்களுடைய வீட்டிலிருந்து கூடிய அன்பர்கள் யாராச்சும் இருந்தால் கூட அவங்களுக்கும் வந்து சேங்ஷன் ஆவதற்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் அமைவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போன்று உங்களுடைய குழந்தைகள் யாராவது அதாவது வந்து மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்ல காத்திருந்தால் இந்த ஃபால் சீசனில் நிச்சயமாக அந்த செப்டம்பர் டு இந்த இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் இந்த வாக்கில் இந்த மாதத்தினுடைய எண்டுக்குள்ளேயே அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடைக்கும். அவங்க வந்து ஒரு ஃபாரின் ட்ராவலை பிளான் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அப்படியே சென்றாலும் அவங்களுக்கு அங்கே ஒரு வெற்றிகளை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானமாக இருப்பதினால் இந்த மாதம் முழுவதுமே ஒரு நல்ல மாதமாக இருக்கும். ஸோ குலதெய்வ வழிபாட்டை நிச்சயமாக வந்து நீங்கள் செய்து வாருங்கள். நல்ல பலன்களை நிச்சயமாக உங்களால் அடைய முடியும். அதே போன்று ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து வாருங்கள். ஸோ இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான மாதமாக துலாம் ராசிக்காரர்கள் அமையட்டும். மேலும் உங்களுடைய சுய ஜாதகத்தினை நீங்கள் வந்து பரிசோதனை செய்ய வேண்டும், உங்களுக்கு ஒரு கன்சல்டேஷன் வேணும் அப்படின்னா இந்த டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நம்பர் இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பலாம், தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய கேள்விகளை அனுப்பலாம், உங்களுக்கு வந்து பதிலளிக்கப்படும். ஸோ வேறு சில ராசிகளுக்கான பலன்களை பற்றி பார்க்கும்போது உங்களை சந்திக்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.